ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Murugan Thunai channel. நான் தான் உங்கள் முருகன் துணை சேனல் சப்ரிதா பேசுகிறேன். என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ப்ரீமியரில் எப்படி நம்ம வீடியோ அப்லோட் பண்ணி லைவ் மாதிரி கொண்டு போகலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு வீடியோ தான் இது. வாங்க, அந்த வீடியோ எப்படி அப்லோட் பண்ணலாங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ரொம்ப ஈஸியாக இருக்கும், சிம்பிள் ஸ்டெப்பு தான். வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் போகலாம். யூடியூப் போன பிறகு நமக்கு கீழே வந்துட்டு ஒரு ப்ளஸ் சிம்பிள் காட்டுது பார்த்தீங்களா, அதை டச் பண்ணிக்கணும். அதை டச் பண்ணிங்கன்னா வீடியோஸ்ன்னு வரும். வீடியோ, ஷார்ட்ஸ் இந்த மாதிரியெல்லாம் வரும். நீங்கள் என்ன வீடியோ அப்லோட் பண்ண போகிறீங்களோ அந்த வீடியோவை எடுத்து நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சுக்கணும், சரிங்களா? இப்போ நான் ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். அந்த வீடியோவை தான் நான் Premier போட போகிறேன், சரிங்களா? நான் எடுத்துட்டேன். இப்போ ஆட் டீட்டெயில்ஸுன்னு கேட்கும். அந்த டீட்டெயில்ஸில் போயிட்டு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு டைட்டில் கேட்கும். டைட்டில் கொடுத்துக்கணும். உங்களுக்கு என்ன மாதிரி டைட்டில் வந்து வீடியோக்கான ஆப்டாக இருக்கிற டைட்டில் ஏதாவது கொடுத்துக்கோங்க. நான் வந்துட்டு ஓசிலேயே இது ஒரு பொழப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு டைட்டில் தான் வச்சுருக்கேன், சரிங்களா? இந்த வீடியோக்கான டைட்டில் தான் ரொம்ப முக்கியம். நீங்கள் டைட்டில் எழுதுறது, கேப்ஷன் கொடுக்கறது வந்துட்டு உங்களுக்கு கிளியராக ஒருத்தர் அவங்கள அட்ராக்ட் பண்ணுற மாதிரி வீடியோஸ்க்கு கொடுக்கணும். அப்போ தான் வந்து பார்க்குறவங்க டக்குன்னு நம்மளோட வீடியோஸ் ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் பப்ளிக்கில் இருக்கணும். அந்த வீடியோ பப்ளிக்கில் இருக்கான்னு பார்த்துக்கணும். நீங்கள் trending கொடுக்குறீங்களா இல்லை வைரல் கொடுக்குறீங்களா, இந்த டேக்கெல்லாம் வந்து உங்களோட ஆப்ஷனல் தான், சரிங்களா? நீங்கள் வெறுமனே கொடுத்தாலும் சரி, இல்லை பப்ளிக் டச் பண்ணியாச்சு. அதில் செட் அஸ் Premier அப்படின்னு இருக்குன்னு பார்த்தீங்களா, அந்த ப்ரீமியரை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கோங்க, ஓகேவா? Premier டச் பண்ணிக்கிட்டிங்கன்னா அங்கே பாருங்க, set as instant Premier video தான். அதுக்கப்புறம் ஷெடியூல்னு இருக்குது பாருங்கள். ஷெடியூலை கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்த பேஜ்க்கு ஓப்பன் ஆகும். அடுத்த பேஜ்க்கு ஓப்பன் பண்ணும்போது நீங்கள் என்ன டேட்டில் வந்து வீடியோ போடுறீங்க, இப்போ 22ஆ 23ஆ அப்படிங்கும்போது கேட்கும். உங்களுக்கு இன்றைக்கி போடுற வீடியோ, இப்போ வெனஸ்டே போடுற வீடியோ, டியூஸ்டே போடுற வீடியோ அன்றைக்கே நீங்கள் போடணுன்னா அதுக்கான டைமிங் டேட்டை மாற்றிக்கோங்க, டைமிங் கொடுத்துக்கோங்க. ஏஎம்மில் போடுறீங்களா பிஎம்மில் போடுறீங்களா அப்படிங்கிறத, ஏஎம் காலையிலையா இல்லை இரவா அந்த மாதிரி டைமிங் பார்த்து நீங்கள் ஷெடியூல் போட்டுக்கோங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் செட்டஸ் ப்ரீமியர்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிட்டீங்கன்னா செட்டஸ் விசிபிலிட்டின்னு கொடுக்குற ஏரோ மார்க்கை டச் பண்ணிங்கன்னா உங்களோட மெயின் பேஜ் வந்துடும், சரிங்களா? மெயின் பேஜ் வந்துடும். நமக்கு ஃபஸ்ட்டு மெயின் பேஜ் வந்துடும். மெயின் பேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன கொடுக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அதெல்லாம் கொடுத்துக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துக்கலாம், லொக்கேஷனு, ப்ளேலிஸ்ட்டில் கொடுக்கணுன்னா ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துக்கலாம், சரிங்களா? ஆல்டர்னேட்டிவ் கண்டென்ட்டாக என்ன, ஆல்டர்னேட் கண்டென்ட்டாக என்னென்னு கொடுத்துக்கலாம், டேக் கொடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆடியன்ஸ் கொடுக்கணும், ஆடியன்ஸ் கேட்கும். அப்போ நீங்கள் ஒரு வீடியோவை ஆடியன்ஸ் கொடுக்காமலே கூட நீங்கள் அப்லோட் பண்ணிங்கன்னா எல்லா வியூவர்ஸ்க்கும் போகும். இப்போ நான் அப்லோட் கொடுத்துட்டேன். நான் கொடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா என்னோட சேனலுடைய அப்லோட் ஆகிட்டே இருக்குது. பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பெல் ஐக்கானை டச் பண்ண மறந்துடாதீங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.